அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா ஒரு அரசியல் நிகழ்வாக மட்டுமல்லாது அரசு சார்ந்த அறிவிப்பும் இடம்பெற வாய்ப்புள்ளதாக பாஜகவின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா மாநாடு இம்மாத இறுதியில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி கலந்து கொள்ள உள்ள மாநாட்டிற்கு இருபது லட்சம் பேர் வரை கூடுவார்கள் என்பதால் அனைவருக்குமான பார்க்கிங் வசதி, மதிய உணவு உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் பல்லடத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சி வெறும் அரசியல் மாநாடாக மட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கு பல்வேறு சலுகைகளை அறிவிக்கின்ற அரசு நிகழ்ச்சியாகவும் இருக்க வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து இந்த மாநாட்டில் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பார்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த ஏ பி முருகானந்தம், நரேந்திர மோடியை பிரதமராக ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளுக்கு ஏற்கனவே அழைப்பு வழங்கப்பட்டு விட்டதாக தெரிவித்துள்ளார். அதன்பின் இண்டி கூட்டணி குறித்து பேசிய அவர், மற்ற மாநிலங்களில் ஒவ்வொருவராக கூட்டணியை விட்டு வெளியேறி வருகின்றனர் என்றும், இண்டி கூட்டணி எப்போது கரை தட்டி நிற்கும் என தெரியாமல் இருப்பதாகவும் விமர்சித்துள்ளார்.